சௌமியாவை சொருகி சொர்க்கத்தை காட்டினேன். என் பெயர் சௌமியா. எனக்கு துணை அம்மா மட்டுமே. அப்பாவோ உடன் பிறந்தவர்களோ யாரும் கிடையாது. எனக்கு வயது இருபத்தி எட்டு ஆகிறது. நான் வறுமையின் காரணமாக இதுவரை எனக்கு கல்யாணமாகாமல் இருந்தது. அதனால் நான் முதிர்வு கன்னியாகவே என் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கிறேன். நான் ஒரு சின்ன துணிக்கடைக்கு வேலைக்கு போய்க் கொண்டிருக்கின்றேன். சுமாரான சம்பளம், பத்தாத குறைக்கு கடன் வாங்கி வாழ்க்கை போய்க் கொண்டிருக்க ஒரு நாள் என் அம்மாவும் நோயால் இறந்து போனாள். அதற்கு பிறகு நான் அனாதையாக தெருவில் நின்றேன். கடன்காரர்களின் தொல்லை வேறு தாங்க முடியவில்லை. அப்பொழுது என் முதலாளி என் கடனை எல்லாம் அடைத்து அவர் என்னை அவர் வீட்டிற்கு கூட்டி சென்றார். அவர் வீட்டிலேயே ஒரு வேலை போட்டு தந்தார். நானும் ஆரம்பத்தில் அவரை நல்ல மனிதன் என்று நினைத்ததால் நினைத்துதான் இருந்தேன். ஆனால் அவரோ போக போக என்னை வேறு பார்வையில் பார்த்தார். என்னை அனுபவிக்கத்தான் அவர் என் கடனை அடைத்து வீட்டிற்கு கூட்டி வந்திருக்கின்றார் என்பது எனக்கு புரிய ரொம்ப நாள் ஆகவில்லை. எனக்கு விரைவிலேயே புரிந்துவிட்டது. அவர் இன்னும் ஒரு மாதத்திற்குள் என்னை எப்படியும் முடித்து விடுவார் என்று எனக்கு புரிந்தபோது அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அதற்குள் நான் என் இஷ்டப்படி வேறு ஒருவனை அடைய நினைத்தேன். என் முதலாளி வீட்டில் டிரைவர் வேலைக்கு ஒருத்தன் இருக்கின்றான். என்னை விட நான்கு வயது சின்னவன். அவனும் என்னைப் போலவே முதலாளியின் வீட்டில் தங்கி வேலை செய்கிறான். அதனால் நான் அவனை எப்படியாவது மடக்கிவிட வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கான நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அவனை வளைத்து போட நான் திட்டம் தீட்டினேன். அதனால் அவன் என்னிடம் குழைந்து பேசுவான். அவன் தொட்டு பேசும் போதெல்லாம் நானும் என்னத்தான் செய்கிறான் பார்ப்போம் என்று சும்மா இருந்து விடுவேன். ஆனால் அவனுக்கு அதிகமாக தைரியம் இல்லாததால் மேற்கொண்டு முன்னேறுவதற்கு அவனுக்கு தைரியம் வரவில்லை. ஒரு நாள் வீட்டில் முதலாளி அவர் மனைவியுடன் வெளியூருக்கு சென்று விட்டார். அன்று நானும் அவனும் மட்டுமே தனியே இருந்தோம். இதுதான் சந்தர்ப்பம் என்று இரவு வரை காத்திருந்தேன். அன்றிரவு மெதுவாக அவன் அறைக்கு சென்றேன். அவன் கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான்.
நானும் மெதுவாக அவன் கட்டிலில் படுத்தேன். எனது கைகளை அவனது கையின் மேல் படுமாறு செய்தேன். அவனும் மெதுவாக என் கைகளை தடவ ஆரம்பித்தான். உடனே அவனிடம், வா மாடிக்கு போகலாம் என்று சொன்னேன். அவனும் சரி என என்னோடு வந்தான். மாடிக்கு போனதும் அவன் சட்டென்று வேலையில் இறங்கினான். அன்றிரவு இருவரும் ஆசை தீரும் வரைக்கும் பலமுறை சேர்ந்து கொண்டோம். அத்துடன் நிறுத்தாமல் இன்னும் எங்களது உறவும் தொடர்கிறது. வெளியூர் போய் வந்த முதலாளியும் என்னை அடுத்த வாரத்திலேயே என்னை அடைந்து விட்டார். என் முதலாளியும் அவர்தான் என்னை முதலில் செய்ததாக நினைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நான் முதலாளியை மட்டுமில்லாமல் அவர் வீட்டு வேலைக்காரனையும் கவனித்து வருகிறேன். நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.